ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் சோறு, rasam, அதுக்கப்புறமா murungaikeeraiporiyal. நான் எப்போவுமே ஷார்ட்ஸாக தான் அப்லோட் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி நான் லன்ச் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு உங்கள் கூட ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. அதான் வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டேன். முருங்கைக்கீரை நம்ம பக்கத்து வீட்டுக்காரக்கா கொடுத்த முருங்கைக்கீரை. கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. முருங்கைக்கீரையை பார்த்ததும் சாம்பார் பண்ணலாமா இல்லை பொரியல் வைக்கலாமான்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு. கடைசியாக பொரியலே பண்ணிடலான்னு சொல்லி முடிவும் எடுத்துட்டேன். எல்லாத்துக்கும் முதல்ல நமக்கு சோறு முக்கியம் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு சோறை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒலையில் அரிசியை போட்டாச்சு. அது ஒரு ஓரமாக வெந்துட்டுருக்கு. அந்த கேப்பில் வந்து நான் முருங்கைக்கீரையில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு முருங்கைக்கீரையை நல்லா அலசி எடுத்துட்டு அலசின முருங்கைக்கீரையை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டேன். இப்போது நம்ம எந்த பாத்திரத்தில் கீரையை வேக வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் கீரையை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து உள்ளே போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு முருங்கைக்கீரையை வேக வச்சாச்சு. உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இல்லை டைம் இல்லைன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. அது வெந்துட்டுருக்க கேப்பில் ரசத்துக்கு புளியை நான் முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதனால் புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சி புளியையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே நான் வைக்கிற rasam மட்டும்தான் பிடிக்கும். நான் ஹோட்டலில், என் ஃப்ரெண்டு வீட்டில், அதுக்கப்புறமா பக்கத்து வீட்டில், சொந்தக்காரங்க வீட்டில், இந்த மாதிரி நிறைய இடத்துல rasam சாப்பிட்ருக்கேன். ஆனால் எங்கேயுமே எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சிம்பிளாக நான் வைக்கிற rasam மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். என் பையனுக்கும் அதே மாதிரி தான், நான் வைக்கிற rasam மட்டும்தான் அவன் சாப்பிடுவான். புளியை நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சமாக மிளகு. நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால் மிளகு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு தோலை உரிக்காமல் அப்படியே சேர்த்துட்டு இதை ஒரு நாலு பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா இது கூட வந்து வரமிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை, மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அவ்வளோதான். ரசத்துக்கு தேவையானது ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம மிளகு சீரகம் அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து அதே மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கூட உள்ளே சேர்த்துருங்க. தக்காளியை உள்ளே சேர்க்கவும் எனக்கு பாத்திரம் பற்றாமல் போயிடுச்சுங்க. அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இந்த தக்காளி தோல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாப்பிட்றப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அதை கொஞ்சமாக வெளியில் எடுத்துருங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, எனக்கு rasam ரொம்ப புளிப்பாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோட தக்காளி டேஸ்ட்டு தூக்கலாக இருந்தால் rasam செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தலையை அலசி உள்ளே சேர்த்துக்கோங்க.
ஒரு ஓரமாக வச்சுட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடானதும் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சுலேருந்து பத்து செகண்டு மட்டும் இதை நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி, தக்காளி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு
rasam நுரக்கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். rasam கொதிச்சிடக்கூடாது, நுரக்கட்டினாலே போதும். பாருங்கள், rasam நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஓரத்தில் நுரக்கட்டி லைட்டாக கொதிக்கும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது நம்ம வேக வச்ச முருங்கைக்கீரையும் ரெடி ஆயிருச்சு. முருங்கைக்கீரை பாருங்கள், நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். இப்போ இது நல்லா சுண்டி அரை டம்ளர் தண்ணியாக நமக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கீரையை நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை மட்டும் தயவு செஞ்சு வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. ஹீமோக்ளோபின் பத்தாதவங்க இந்த தண்ணியை டெய்லியுமே முருங்கைக்கீரை இந்த மாதிரி வேக வச்சு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் மறக்காமல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாயவும் வெங்காயத்துக்கூடையே பிச்சு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த முருங்கைக்கீரையை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கீரையை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பேன்லேயே சூடு இருக்கும், அந்த சூட்லேயே கொஞ்சம் தேங்காயை அரைச்சி சேருங்க, இல்லைன்னா துருவி சேருங்க, உங்கள் விருப்பம்தான். தேங்காவை உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ஒரு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே ரசமும் முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லாங் வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாமா இல்லை ஷார்ட்ஸே தொடர்ந்து கண்டினியூ பண்ணவான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு யார் வைக்கிற rasam பிடிக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.